ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல் இரவில் வந்து போயிட்டு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தோடு வந்து விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்து வந்தாலுமே சரி மல்லி, நான் வந்து இதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து விட்டு கொடுக்குறதா வந்து இல்லை, நீ தான் வந்து என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மனசார வந்து நான் வந்து உன்னை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கிறேன், என்னை வந்து நீ வந்து கணவனாக வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து இல்லாத பொல்லாத டைலாக்கெல்லாம் வந்து சொல்லி சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல வந்து நான் வந்து உனக்காக வந்து ஒன்று வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சர்ப்ரைஸாக வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரெடி பண்ணுறாரு. சரி ஓகே, இது ஏற்கனவே வந்து நம்ம ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு வந்து கொடுக்க வேண்டிய கிஃப்ட்டை வந்து இன்றைக்கி வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சு நமக்கு வந்து இன்றைக்கி வந்து முதலிரவாக வந்து கொண்டாடுறதுக்கான ஒரு தருணங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த தருணத்தை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நான் இன்னும் வந்து ஸ்வீட்டாக வந்து உனக்கு வந்து ஞாபகம் வச்சு வச்சு இருக்கிற மாதிரி வந்து உனக்கு வந்து ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு அழகான ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாரு. ஏற்கனவே வந்து அரவிந்த் கிட்ட வந்து கொடுத்து என்னுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நான் வந்து மல்லிக்கு வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த கிஃப்ட்டு தான் அது. அதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொடுக்கறதுக்கான ஒரு நேரம் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அதை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாருங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம் விஜய், நீங்கள் வந்து என்றைக்காச்சும் வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து ரெடி பண்ண வச்சிருந்த கிஃப்ட்டு தான், அதை வந்து இன்றைக்கி வந்து எப்படியோ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பத்திரமா வந்து எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த செயின் அப்படியே தூக்கி வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வா அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த செயினை வந்து மேலே மட்டும் பார்த்துட்டு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவே வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் வந்து அப்படியே வந்து சந்தோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா துள்ளி குதிப்பாங்க. அது வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு யூனிக்கான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இது ஏற்கனவே வந்து விஜய் வந்து உங்களுக்காக வந்து எப்பயோ ரெடி பண்ண ரெடி பண்ணி வச்சுருந்த விஷயம், நீங்கள் தான் வந்து அதுக்குள்ளே வந்து டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து கடந்து இப்போ மறுபடியும் வந்து ஒன்றா வந்து இருக்கீங்க அப்படின்றதுக்காக வந்து விஜய் வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து வாங்கிக்கலாம். அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தே ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு தெரியும், அரவிந்துக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும், இவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் மல்லிக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது.
ஆனால் ஏற்கனவே வந்து அரவிந்த் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு மல்லிக்கிட்ட. மல்லி உங்களுக்காக வந்து செயினெல்லாம் வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து ஃபோட்டோலாம் வந்து வச்சு அவர் வந்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கார் உங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து ஏற்கனவே வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அது அப்படி கேட்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போது வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போது இந்த செயின் தான் அந்த செயினா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கான ஒரு தருணம் வந்து ஏற்பட்டுருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் ஏற்கனவே வந்து அந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து விஜய் வந்து இந்த செயின் வந்து வச்சுருந்தார். அது யார் யார் ஃபோட்டோவோட, நம்ம வெண்பாவும் விஜய் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்பா அதுக்கப்புறம் மல்லி விஜய் இவங்க மூணு பேருடைய ஃபோட்டோ வந்து இருக்கிற மாதிரி வந்து இப்போ வந்து செட்டப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் கிட்ட வந்து கேட்டு கெஞ்சி கூத்தாடி எப்படியோ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து அந்த செயினையும் வந்து மல்லிக்கிட்ட வந்து கொடுத்தாச்சு. இதில் வந்து நான் இருக்கேங்க, நம்ம நம்ம ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. இந்த சந்தோஷத்தை வந்து பார்க்கறதுக்காக தான் வந்து ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுறாரு. மல்லி நீ எப்பயுமே எப்பயும் போல் இதே மாதிரி வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து ஆசைப்படுறாரு. அதுவும் இல்லாமல் மல்லி வந்து அப்படியே வந்து என் கணவர் மடி மேலே வந்து படுத்து நான் வந்து உறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. அன்னைக்கான நைட் வந்து ரொம்பவே வந்து யூனிக்காக இருக்குது அவங்களுடைய ரெண்டு பேருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.